உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு மழை, நேற்று சரியான மழை, ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு போய் கிடக்கு எல்லா பக்கமும். பாருங்க, நம்ம இதில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணியவே காணுங்க. எங்கே போகுதுனே தெரில. தண்ணி அவ்வளோ தர காஞ்சி போய் கிடக்கான்னு தெரில. தண்ணியை பயங்கரமாக இழுத்துருச்சு. தண்ணி ஃபுல்லாக நம்ம அங்கிட்டு அடைச்சனால அங்கிட்டு எதுவும் ஓடலை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் எதுவும் ஓடாமல் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் அடைச்சிருக்குது. நம்ம அடைச்சி வச்சது அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் எடுத்து போட்டு போயிருக்கணும். தண்ணியெல்லாம் ஓடி இருக்கும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி இழுக்கிற வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக இழுத்துருக்கட்டும். இப்போ நம்ம அழகாக இங்கேருந்து ஒரு வழி எடுத்து இங்கேருந்து ஒரு வழி மாதிரி கொண்டு வந்து இங்கே விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அங்கிட்டு ஓடிடுமான்னு தெரில, பார்ப்போம், எடுத்து விடுவோம். ஓடலைன்னா அப்புறம் உட்காந்து மோட்டரை போட்டு அடிக்க வேண்டியது, வேறு வழி இல்லை. எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கிறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. இந்த பக்கம் மேடு பெருசாக இருக்கனால இங்கிட்டு தண்ணியை தூக்கி இங்கிட்டு அடிச்சு விட்டுறேன். இது வந்து வெளியில் ரோட்டுக்கு தான் ஓடும் எல்லாம். வடிகாலே காணாங்க, எங்கிட்டுமே வடிகால் இல்லை. எல்லா பக்கமும் அந்த வடிகாலை பூரா அழிச்சிட்டாங்க. எங்கள் ஊருக்குள்ளே தான் அப்படியே நாசமாக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே அதுக்கு மேலே ஆக்கி வச்சிருக்காங்க வயலு சுற்றியும். சரி, எப்பயுமே வந்து ஒரு விவசாயத்துக்கு வந்து வடிகாலுங்கிறது ரொம்ப முக்கியம். விவசாயத்துக்குன்னு இல்லை, மழை காலத்தில் நாட்டில் எல்லா இடத்துலையுமே இந்த வடிகால் வசதிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா எப்போ இயற்கை சீற்றம் வந்து எப்படி வரும்னு தெரியாது. ஸோ தண்ணி ஓடும்போது அதெல்லாம் ஓடுறதுக்கு ஒரு பக்கமாக வந்து அந்த வாய்க்கால் எல்லாமே நம்ம எடுத்து விட்டுருக்கணும். அப்போ எடுத்து விட்டுருந்தா மட்டும்தான் தண்ணி அது சீராக அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ எந்த தண்ணினாலும் அது பாட்டுக்கு ஓடி அந்த இடத்துல விழுந்து அது பாட்டுக்கு ஓடிடும். அது ஓடி கடைசியில் கடலில் போய் கலந்தா எவ்வளோ தண்ணி வேணாலும் கடல் உள்வாங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே எங்கள் ஊரில் வந்து அழகாக ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. எங்கே தண்ணி எவ்வளோ இது பண்ணாலும் எல்லாம் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகி ஓடி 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 எல்லாம் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா கடலுக்கு போய் சேர்ந்துடும். ஆனால் இப்போ அந்த சிஸ்டத்தில் பாதியே காணோம். எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிச்சு வீட்டை கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் வீடு இருக்கு அங்கெல்லாம் மேலே ஃபுல்லாக வீடு இருக்குது. எல்லாம் வாய்க்காலில் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச வாய்க்கால், நான் ஸ்கூல் படிக்கும்போது நடந்து போகும்போது அந்த வாய்க்காலில் நடந்து நான் போயிருக்கேன். ஸோ இப்போ அந்த இடம் பூரா வீடாக இருக்குது. எங்கடா இங்கேருந்து வாய்க்கான்னு கேட்டால் இங்கேயே வாய்க்கால் இருந்துச்சு, இது எங்கடான்றாங்க. நான் என்ன சொல்கிறது, இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து நடவடிக்கையே எடுக்க மாட்டேங்குது. வாய்க்கால் ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிக்கட்டும், நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிக்கட்டும், இதை பற்றின எந்த விழிப்புணர்வுமே இல்லை. தண்ணி எதுக்குன்னு கேட்குறாங்க. எங்கள் ஊர்லலாம் ஒரு ஊர்னி இருக்குது, அது ஒரு பெரிய கதை. அதை நான் ஒரு டீட்டெயிலாக பேசணும் அதெல்லாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வேலையை ஆரம்பிப்போம். எனக்கு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா முளைச்சி வந்துருச்சு. நம்ம இதில் ரொம்ப கலக்கலக்கமாக இருக்குது. எல்லாம் உரம் போட்டு வளர்த்துருவாங்க போல். இயற்கை உரத்துக்கு போட்டோன்னே மண் வந்து செட்டாக நம்ம வந்து மண்ணை மாற்றிருக்கணும். இந்த நம்மாழ்வார் சொன்ன எல்லாம் விதைச்சி அதை வந்து மடக்கி உழுது அந்த மாதிரி நம்ம வந்து நிலத்தை மாற்றிருக்கணும். நம்ம அந்த மாதிரி எதுவும் மாற்றலை. இருந்தாலும் போட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இயற்கை உரம் கொடுத்துட்டு நம்ம அடுத்த செட்டை நம்ம மாற்றிக்கிறோம். சரிங்களா? இந்த வேலையை நம்ம பார்ப்போம்.
தண்ணி எடுத்துட்டோன்னு பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி ஓடுதுன்னு. சசன்னு தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. பாதை மாதிரி அங்கேருந்து போட்டு இங்கே கொண்டு வந்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம மொதல் டைமு இது வரைக்கும் என்ன பண்ண உள்ளே இறங்கலை. இப்போ தான் முத முதல்ல விவசாயம் பண்ணுறதுல நம்ம சேத்துல காலையே வைக்க போகிறேன். என்ன சொல்லுவாங்களோ ஒரு பாட்டில், நம்ம சாப்பிடணும்னா சேத்துல வைப்பான் காலங்கிற மாதிரி நம்ம இதில் இப்போ சேத்துல வந்து காலை வைக்க போகிறோம். முத முத நான் வைக்க போகிறேன் ஃபஸ்ட்டு. ஒன்றா நம்ம என்ன இறங்கலை, செப்பலை கூட கழட்டலை. இது வரைக்கும் வேலை தான் ஒரு தடவை செருப்பை கழட்டி வேலை பார்க்கல. ஆமாம், பயங்கரமாக இருக்குப்பா. வாக்கியா பூரா வெறும் செந்த வண்டிங்க, ஃபுல்லாக கால் போட்டு அரிக்குது. இதுக்கு அப்போவே எங்கள் ஆளுக்கு ஒரு தீர்வு சொல்லி வச்சுருக்காங்க, சேர் அள்ளி காலில் பூசிட்டா அது அரிக்காது அப்படின்னு. நம்ம இப்போ அதைத்தான் பண்ண போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நம்ம சேரை பூசிட்டோம்னா அது அரிக்காது. உண்மையிலே அரிக்கிறது நின்றுச்சு. நான் ரொம்ப நாளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். யாராவது அப்படி செந்த வண்டி இந்த மாதிரி பட்டுருச்சு அப்படின்னா இதை அந்த மாதிரி சேர்த்து அள்ளி டக்குன்னு மண்ணை குழச்சி கூட அந்த இடத்துல அப்பிடுங்க. உடனே வந்து உங்களுக்கு அந்த காந்துறது, எரிச்சல், அந்த அரிக்கிறது எதுவுமே இருக்காது. அது அப்படியே விட்டு ஃப்ரீ ஆயிரும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா ஓடி வந்துச்சு, டக்கு டக்குன்னு ஓடி வந்துச்சுங்க. நம்ம எடுத்து விட்டதுனால தான் இப்போக்கி வந்திருக்கு, இல்லைன்னா ஒன்றும் வந்திருக்காது. இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுரக சொரையும் வெண்டைக்காயும் இருக்குது. இது வந்து நேற்று போய் நம்ம வாங்கிட்டு வந்ததில் இது ஒரு விதை. இது போய் விதையை வாங்கிட்டு வந்தோம். அதில் இது ஒரு விதை சொரை, நல்ல பெரிய கூடாக இருந்ததில் வீட்டில் போய் அவ வீட்டில் வாங்கிட்டு வந்தோம். ஆமாம், இந்த விதையை வந்து இங்கே விதைச்சாச்சு. இந்த இடத்துல இங்கே கொஞ்சம் விதைச்சிருக்கேன். இப்போ மிச்ச விதைகளை நான் அந்த கம்மாயில் விதைக்க போகிறேன், அந்த நெடுக. சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விதை விதைச்சோன்னே செடியெல்லாம் முளைச்சி வந்துடும். வந்த பிறகு என்ன பண்ணுறீங்க, அதில் இருக்கிற ஒரு காயை விடாமல் எல்லாத்தையும் பறிச்சிடுறீங்க. ஆடு மாடு எல்லாம் வளர்க்குறீங்க தெரியும். ஸோ மழை நேரங்களில் இங்கே எதுவும் சாப்பாடு இருக்காது. ஜனவரிக்கு அப்புறம் பறிக்கிறத நிப்பாட்டிடுங்க. ஏன்னா விதைக்குன்னு ரெண்டு காயை விடுங்க. ஏன்னா என்ன பண்ணுறீங்க, விதைக்கு கூட விடாமல் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிருங்க. அடுத்து அது முளைக்க மாட்டேங்குது, மறுபடியும் வெளியிலேருந்து விதையை கொண்டு வந்து போட வேண்டியதாக இருக்குது. நம்ம பொது இடங்களில் விதைக்கிறதே எல்லாரும் பயன்பெறணும்னு தான் விதைக்கிறோம். ஸோ அதுக்கு விதைக்குன்னு ரெண்டு விடுங்க. இப்ப எப்படின்னா காட்டு பிக்க நம்ம அந்த தேய்ச்சி குளிக்கிறோம்ல, நம்ம ஒன்லி நார் மட்டும் தான் தேய்ச்சி குளிப்போம். அதை பற்றி நான் அடுத்து பேசுகிறேன். அந்த பிக்கையை நம்ம இது பூரா விதைச்சி விட்டு கிடக்கு, அது மட்டும் அப்படியே கிடக்குது. பறிச்சது போக விதைக்கும் சில இது விட்டுறாங்க. அது மாதிரி அது பயன்படுத்த திங்காதனால திங்கிற பொருளாக இருந்தால் அதையும் பிச்சு அள்ளிட்டு போயிருப்பாங்க.
அதனால தான் இங்கே நான் எதை பண்ணாலும் எதுவுமே யார்ட்டையும் சொல்கிறதில்ல, என்ன ஏதுங்கிற விதையை கூட எதுவும் சொல்கிறதில்ல. சரி, நீங்கள் நோயை வர வச்சுக்கிட்டு நீங்கள் எதிராக கிடைக்குன்னு பார்க்குறீங்க, ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, முடியலைன்னொன்னே அடுத்ததான் நம்ம மருத்துவத்துக்கு வாரீங்க. வந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறத பூரா பிச்சு அள்ளிட்டு போயிடுறீங்க. கொஞ்சம் விதைக்குன்னு கொஞ்சம் விடுங்க முத்துறதுக்கு. நம்ம இங்கே சிவஹோமத்தை போட்டிருந்தோம், சிவஹோமத்தை ஒன்றையுமே காணா, எவன் பறிச்சுட்டு போனான்னு தெரியல. நான் முளைச்சிருந்தேன், நான் பார்த்தேன். நம்ம மடைக்கிட்ட போட்டிருந்தோம். நான் இது நாலாவது மடை, நம்ம இன்னொரு மடைக்கிட்ட போட்டிருந்தோம். அங்கே போட்டிருந்தது ஒரு விதையை கூட காணாம். விதைக்குன்னு செடியில் ஒன்றுமே இல்லை. கடைசியாக பார்த்தா செடியையும் காணாம். செடி அவ்வளோதான் காஞ்சி போயிடுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் அது பூக்கும், அடுத்த சீசனுக்கு தான் வரும். அவ்வளோதான், அதோட அது காஞ்சி போயிடுச்சு. அதனால் விதைக்குன்னு ரெண்டு காயை விட்டுட்டு நீங்கள் பறிச்சுட்டு போங்க, சரிங்களா? நம்ம போய் இப்போ விதைக்க ஆரம்பிச்சிடலாம். கம்மா மேட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ இங்கே பூரா இந்த விதைகளை வந்து நம்ம வந்து விதைச்சி எடுத்துகிட்டு போயிடுவோம், சரிங்களா? எவ்வளோ அப்படின்னு விதைகளை விதைப்போம். இதில் இதான் ஊமத்தை செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த மண்ணுக்கு நல்லா வளரும். எங்களோட இந்த கரிசல் மண், இந்த மண் இருக்கே கம்மா மண், கரம்ப மண், இதுக்கு நல்லா வளரும். இங்கே தான் சிவமத்தையும் போட்டோம். சிவமத்தை எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா புதுசாக அது வந்து கொஞ்சம் கலராக இருக்கணும்னு எல்லாம் இங்கே கால் வலிக்கு அதை வந்து சூடு பண்ணி வச்சா சரியாயிருன்னு சொல்லிட்டு அவங்க அது மாதிரி பண்ணி பண்ணி எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. சரி, நம்ம இப்போ இந்த விதைகளை வந்து இங்கே விதைச்சிருவோம். இங்கே விதைச்சா அந்த ஒரு ஒரு மரம் இருக்கிற இடத்த விதைச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு படர்ந்து இந்த மரத்தில் போயிடும். அப்புறம் பறவைகள்லாம் சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போய்க்கும், சரிங்களா? நம்ம இதை விதைக்க ஆரம்பிச்சிருவோம். ஒவ்வொரு இடத்துலையும் சும்மா நம்ம இப்படி தோண்டி போட்டாலே போதும். இப்படி போட்டு மூட வச்சாலே போதும். இவ்வளோதாங்க நம்ம பண்ண வேண்டியது. நம்ம பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேணாம். இல்லையா அப்படி எடுத்து நம்ம அப்படி போட்டாலும் போதும், முளைச்சிரும். நம்ம யாரும் பெருசாக கஷ்டப்படலாம் வேணாம் இந்த இதுக்கு. தயவு செஞ்சு இந்த மழை காலங்களில் எல்லாரும் விதைகளை விதைங்க. உங்களுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே உருவாக்கிக்கோங்க. நமக்கு தேவையான பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு நாமளே உருவாக்கும் போது தான் நாடு முன்னேறும். இதோட பின்னாடி இருக்க பெரிய விஷயங்கள் இருக்குது, நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். இப்போ நான் இதை விதைச்சிட்டு போகிறேன். வெயில் ஏறிக்கிட்டே இருக்குது, அப்புறமே டைம் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. சரி, நான் போயிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.